Hi guys, welcome to Goober Vlogs. இன்றைக்கி ரம்ஜான் டைமில் வந்து நாங்கள் பசங்களாக ஜாலியாக விளாட வருவோம் இந்த இடத்துக்கு, ட்ராம்பைன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு. ஆனால் இந்த வருஷம் என்ன சொல்கிறது, யாருமே இல்லை. தனியாக வந்து தனியாக நடந்து போய்கிட்டு இந்த இடத்துக்குலாம் வரும்போது எப்படி சொல்கிறது, ஒரு பத்து பேர் இருப்போம், எப்படியும் பத்து பதினஞ்சு பேர் இருப்போம். அவ்வளோ ஜாலியாக இருந்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இந்த டைமில் யாரும் இல்லை, விளாட்றதுக்கும் இல்லை, ஆளும் இல்லை, பேச்சு துணைக்கே இப்போ ஆள் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலு. உக்காந்துட்டு நான் ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு நான் மட்டும் பாட்டு கேட்டுக்கிட்டு ஜாலியாக வந்துட்டு, அது ஒரு ஃபீலோடு வந்துட்டு இருந்தேன். ஆனால் இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அந்த மாதிரி ஒரு ஃபீலு. அதாவது சந்தோஷமாகவும் இல்லை, சோகமாகவும் இல்லை, மெமரி ஸ்கில்லுன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த நிலைமையில இருக்கும் நானும் இவனும். என்ன சொல்கிறது, இப்போ தான் ஒருத்தவனை வந்து, அதாவது நம்ம பேசும்போது கண்டுக்காமல் இருக்கிறவனுங்களை நம்ம ஒரு நாள் அமைதியாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது இருக்கும்ல. நாளைக்கு அவன் உங்ககிட்ட, அதாவது நாளைக்கு, அதாவது இதுக்கப்புறம் வர வீடியோவில் அவன் பேசுனது மட்டும் தனியாக உங்களுக்கு போடுறேன். ஏன்னா நான் ஒருத்தவன் பேசாமல் இருந்துட்டா அந்த சபை எப்படி இருக்குன்றத அவன் புரியணுன்றதுக்காக இன்றைக்கி ஃபுல்லாக நான் பேசவே இல்லை, ஓகேவா? அதை அவன் எப்படி எடுத்துக்கிட்டான்னு தெரில, கடுப்பாயிட்டு வீட்டுக்கே போயிட்டான். ரொம்ப நேரம் என் கூட தான் இருந்தான், கடுப்பாயிட்டு அவனே வீட்டுக்கு போயிட்டான். நாளைக்கு அவன் பேசுகிற வீடியோவை அவனுக்கே தெரியாமல் வீடியோவாக எடுத்து நான் போட ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக அது அது எப்படியாவது போட்டுருவேன், பார்க்கலாம். அது அவன் என்ன சொல்கிறான்றது அது அவனுக்கு தான் தெரியும். ஆனால் என்ன பண்ணுறது, இந்த ரம்ஜான் டைமில் நாங்கள் இந்த இடத்துல தான் எப்படி சொல்கிறது, ஒரு பத்து பதினஞ்சு பேர் ஜாலியாக விளாண்டுருந்தோம்.
வந்துடலாம்.
அதாவது போன ரம்ஜானுக்கு நாங்கள் விளாண்டுருந்தோம் நைட்டு. இப்போ என்ன ரெண்டரை மணி ஆகுது கரெக்டாக. டைம் என்ன ஆகுது கரெக்டாக காட்டு? கரெக்டாக ரெண்டு இருபத்தாறு ஆகுது நைட்டு.
ரெண்டு இருபத்தி ஆறு.
இந்த டைம்லலாம் நாங்கள் ஜாலியாக விளாண்டுருப்போம். இந்த இடம் அப்படியே சைலண்ட்டாக இருக்குமா, நாங்கள் ஜாலியாக நாங்கள் மட்டும் வந்தோமா விளாண்டோமா அப்படின்னு இருப்போம். ஆனால் இந்த டைமில் வந்து எப்படி சொல்கிறது, யாருமே இல்லை.
அதெல்லாம் அந்த வயசு.
அது எப்படி சொல்கிறது, நம்ம ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைப்போம்ல, ஒன்றுமே இல்லாத போது நம்ம கூட இருப்பானுங்க. நம்ம ஒன்று செய்யணும்னு நினைப்போம், அப்போ தான் தெரியும் யார் யார் நம்மளுக்கு உண்மையாக இருப்பாங்க, உண்மையாக இருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு அன்றைக்கி தான் தெரியும். எப்படி சொல்கிறது, இத்தனை நாளாக என் தங்கச்சி இந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணும், இந்த அளவுக்கு என் தங்கச்சிக்கு என் மேலே இவ்வளோ பாசம் இருக்குன்றது கூட எனக்கு தெரியாது. இப்போ என் தங்கச்சி, அதாவது எப்படி சொல்கிறது, ஒருத்தவங்க நம்மகிட்ட சிரித்து சிரித்து பேசுகிறாங்க, பாசமாக பேசுகிறாங்கன்னும் போது அவங்க நம்மகிட்ட பாசமாக இருக்கிறாங்கன்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் ஒருத்தவங்க நம்ம நம்மக்கிட்ட சிரிச்சியும் பேசியிருக்க மாட்டாங்க, பாசத்தையும் காட்டியிருக்க மாட்டாங்க. திடீர்னு காட்டும் போது இவங்களா அது அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. அதே மாதிரி தான் என் தங்கச்சிக்கும் எனக்கும் இப்போ இருக்கிற பாண்டு. என்னன்னு தெரில, என் தங்கச்சி எனக்கு சப்போர்ட் பண்ணுது. அது என்ன எனக்கு சொல்ல புரியல. அது என்ன சொல்கிறது, ஒரு குழப்பத்திலேயே ஒரு இதாக இருக்கேன்.
என்னைக்குல அக்கா திடீர்னு வந்திருக்குன்னு.
பார்க்கலாம்.
இத்தனை நாளாக கூட இருந்தவனுங்க எவனும் இல்லை, ஒண்டி கட்டியாக நின்றுருக்கோம். எல்லாம் பசங்களோட சுற்றும் போது அவனுங்களை பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஒரு பொறாமையாக இருக்குது. ஓப்பனாக சொல்ல போனால் பொறாமையாக தான் இருக்குது. ஏன்னாக்கா அப்படி ஒரு காலத்தில் நம்ம சுற்றிட்டு இருந்தோமே, இப்போ நம்மளால் அந்த மாதிரி சுற்ற முடியலையே அப்படின்றது. இப்போ கூட என் கண்ணு முன்னாடி நாலு பேர் இப்படி வந்துட்டுருக்கானுங்க ஃப்ரெண்டாக, ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை.